Welcome to all in one Nandini channel. நிறைய பேர் உங்களுடைய கனவுகளை உடனுக்குடனே என்கிட்ட இந்த மாதிரி கனவு பலன் குரூப்பில் ஜாயின் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள், அல்லது கால் பண்ணி டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இப்படி ஒரு கனவு உங்களுக்கு வந்திருக்கு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அதிர்ஷ்டசாலிங்க. பணம் வந்து உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்குங்க. இந்த விஷயத்தில் நீங்கள் கனவுல கண்டால் பணக்காரர்களாக போகிறீங்கன்னா அர்த்தம். அப்படி என்ன விஷயம் நம்ம கனவுல கண்டால் பணக்காரராக போகிறோம் அப்படிங்கிறத குறித்து பார்க்கலாங்க. மொதல் விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, கனவு அப்படிங்கிறது நாம் செய்ய தவறியதை நாம் நடக்க வேண்டும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்ததாக இருக்கலாம். ஆசையின் உணர்வின் விளைவுகள்னு சொல்லலாம். அந்த கனவுல அர்த்தம் என்னென்ன தெரியாமல் நம்ம குழம்புறோம். இங்கு கனவுல சில விளக்கங்கள் கொடுக்கப்பட்டிருக்குதுங்க இந்த பதிவில். அது என்னென்ன கனவுக்கான என்ன மாதிரியான பலன் பலன்கள் நமக்கு கிடைக்க போகுதுங்கிறத தெரிஞ்சுக்கலாம். மனிதர்கள் உங்கள் கனவுல கண்டா, கட்டிடங்களை கனவுல கண்டா, பொருட்களை கனவுல கண்டா, பஞ்சபூதங்கள் கனவுல வந்தா, பறவைகள் கனவுல வந்தா, தானியங்கள் கனவுல வந்தா, விலங்குகள் கனவுல வந்தால், கோவில்கள் கனவுல வந்தால்னு நிறைய கனவு பலன்கள் இருக்குது. அந்த வகையில் இந்த விஷயத்தை நீங்கள் கனவுல கண்டால் பணக்காரராக போகிறீங்க. அப்படி என்ன விஷயம் நம்ம கனவுல கண்டால் பணக்காரராக போகிறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். உங்கள் கனவுல விளக்க பார்த்தீங்க அப்படின்னா, அதுவும் விளக்கு எரிவது போல் கனவு கண்டால் உங்கள் வாழ்க்கை மங்களகரமாக இருக்க போகுதுன்னு அர்த்தம். உங்கள் தேவைகள் எல்லாமே நிவர்த்தியாக போகுதுன்னு அர்த்தம். அதே மாதிரி இந்த மாதிரி கனவு கண்டால் நல்ல பலன்கள் உங்களை தேடி வரும்னு சாஸ்திரப்படி சொல்லியிருக்குதுங்க. அதே மாதிரி வந்து உங்கள் கனவுல காதணி, அதாவது தோடு கண்டீங்கன்னா நீங்கள் பணம் அதிகமாக சம்பாதிக்க போகிறீங்கன்னு அர்த்தம். நீங்கள் ஒரு வாய்ப்பை தேடிக்கொண்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. அதன் மூலம் உங்களுக்கு வருமானம் பெருக அதிக வாய்ப்பு இருக்குது. சாஸ்திரப்படி கனவுல காதணி வந்தால் நல்ல பலன்கள் அப்படின்னு அர்த்தங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா, அதே போல் உங்கள் கனவுல பால் குடிப்பது போல் கனவு வந்தால் உங்களை தேடி பணம் வரப்போகுது, கையில் பணம் நிறைய போகுதுன்னு அர்த்தங்க. அதே போல் கனவுல ரோஜா மலரை கண்டால் பணம் வந்து கொட்ட போகுது அப்படின்னும் பணக்காரராக போகிறீங்கன்னு உணர்த்தக்கூடியது. அதே போல் தாமரை மலரை கனவுல கண்டால் லட்சுமி தேவியோட அருள் உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறது அர்த்தங்க. இதுவே வந்து உங்கள் கனவுல நீங்கள் வந்து பால் குடிக்கிற மாதிரி கனவு கண்டாலும் ரொம்ப ரொம்ப நல்லது. பால் வாங்குவது போல் கனவுல வந்தாலும் பணம் உங்களுக்கு தேடி வருங்க. அதே மாதிரி வந்து நகை வாங்குகிற மாதிரியான கனவு வந்துச்சு அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் நல்லவைகள் அதிகமாக நடக்க போகுதுன்னு அர்த்தம்.
இதுவே உங்கள் கனவுல மோதிரம் அணிவது போல் இல்லைன்னா மோதிரத்தை கண்டீங்கன்னா லட்சுமி தேவி உங்களை ஆசீர்வதிக்கிறாங்கன்னு அர்த்தம். உங்களோட பணம் பெருகும். இந்த கனவு உங்களை பணக்காரர் ஆக்கக்கூடிய அம்சம் அப்படின்னு அர்த்தங்க. அதே மாதிரி வந்து கனவுல பாம்பு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஆபத்து அப்படிங்கிறது நம்ம எல்லாரும் பொதுவாக அறிஞ்ச ஒரு விஷயமா வந்து இருக்குது. ஆனால் இந்த பாம்பு பணப்பெட்டி பக்கத்தில் இருக்கிறது போல் உங்களை தேடி வந்து பணம் வந்து வரும் அப்படிங்கிறத உணர்த்தக்கூடியது தான் இந்த கனவுக்கான அர்த்தம். நிறைய பேர்த்துக்கு நம்ம க கண்ட கனவு எவ்வளோ நாட்களில் பலிக்கும் அப்படின்னு ஒரு டவுட் இருக்கும். நீங்கள் எந்த நேரத்தில் கனவு கண்டீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. நான் எவ்வளோ நாட்களில் பலிக்கும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.